அனைவருக்கும் வணக்கம். சளியை எப்படி குணப்படுத்துறது? சளி முதல்ல நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா நல்லது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறது தான் சளியோட வேலை. நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அது சளி மூலமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி வெளியே கொண்டு வருது. நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, சளி வந்துட்டால் சீந்தி அதை வெளியேற்றுறது இல்லை, அதுக்கு பதிலாக அது வெளியே வரும், உள்ளே இழுத்துருவோம், வெளியே வரும், உள்ளே இழுத்துருவோம். அப்போது உடம்பு கழிவுகளை வெளியேற்றுது, நம்ம அந்த உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம சளியை உள்ளே இழுக்கிறோம். எப்போ அந்த சளி சரியாகும்? அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சளி பிடிச்சா உடம்புக்கு நல்லது, உடம்புல உள்ள கழிவுகளை அது வெளியேற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த உடம்போட முரண்படாமல் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா சீந்தி வெளியேற்றுங்க. இருமல் மூலம் சளி வருதா அப்போவும் அதை வெளியேற்றுங்க, முழுங்கிடாதீங்க. இப்படி செஞ்சீங்கன்னா இயற்கை முறையில் உடம்புல உள்ள கழிவுகள் நீக்கி சளி குணமாயிரும். மருந்து இல்லாமல் மாத்திரை இல்லாமல் சளியை சரி செய்யறதுக்கான சிறந்த வழிமுறை. சளி நல்லதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். பட் இருந்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் வீரியமாக இருக்குது, இல்லை நம்மளால் ஓய்வு எடுக்க முடியல, அப்போ என்ன செய்யறது? எல்லாரோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருட்கள் தான். இதை வச்சு எப்பேற்பட்ட சளியையும் எளிமையாக குணப்படுத்திட முடியும். மிளகு ஒரு 7 எடுத்துக்கோங்க, கிராம்பு ஒரு 7 எடுத்துக்கோங்க, திப்பிலி ஒரு 7 எடுத்துக்கோங்க, துளசி இலை ஒரு 5-6 இலை எடுத்துக்கோங்க, தூதுவளை இலை ஒரு 4-5 எடுத்துக்கோங்க, வில்வ இலை ஒரு 2 எடுத்துக்கோங்க, இந்த ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, சில பக்கம் கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, 2-3 இலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா தட்டுங்க. தட்டி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை டம்ளரை சுண்டுற வரைக்கும் விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் காய்ச்சி ஒரு அரை டம்ளர் சாப்பிட்டுட்டீங்க, ஓகே. ஒரு 4 மணி நேரம் கேப் விட்டுருங்க. மீண்டும் அதே மாதிரி சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு 4 மணி நேரம் கேப் விட்டு மீண்டும் சாப்பிடுங்க. எப்படி நீங்கள் அலோபதிக்கு போனீங்கன்னா காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம், மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம், இரவு சாப்பிட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடணும். கொஞ்சம் சாப்பிட வேண்டியது விட்டுற வேண்டியது, மறுபடியும் சாப்பிட வேண்டியது விட்டுற வேண்டியது, சரியாகவே ஆகலை அப்படின்னு சொல்ல வேண்டியது. அந்த மாதிரி இருக்காதிங்க. ஒரு நாளைக்கு 4 முறை நீங்கள் நாம் சொன்ன பொருளை கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா சளி 100% ஒரு நாள் 2 நாளில் குணமாயிரும். ஒருவேளை சளியோடு சேர்ந்த காய்ச்சல் இருக்குது, என்ன செய்யலாம்? காய்ச்சலுக்கு ஏதாவது கூடுதலாக சேர்த்திக்கணுமா? இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பொருளே காய்ச்சலையும் சேர்த்தியே நீக்கும். இருந்தாலும் கூடுதலாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா, வேப்பிலையை உருவுனீங்கன்னா ஒரு குச்சி வரும். அந்த குச்சி ஒரு 5லேருந்து ஒரு 7 குச்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. வாய்ப்பு இருந்தால் சீந்தில் கொடி அப்படின்னு ஒன்று ஒரு பொருள் கிடைக்கும், அதையும் ஒரு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. கூடுதலாக காய்ச்சல் இருந்தாலும் சரியாகும், சளி இருந்தாலும் சரியாகும். இதை பயன்படுத்தி மருந்து மாத்திரை இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு சளியையும் சரி செஞ்சிடலாம். இதோட அடிஷ்னலாக ஒரு 2 தகவல் சொல்கிறேன். இலை சிகிச்சை அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல இதுதான் நுரையீரலுக்கான பகுதி. இந்த இடத்துல கற்பூரவள்ளி இலையை எடுத்து ஒட்டி வச்சிங்கன்னா சரியாயிரும். தூதுவளை இலையை எடுத்து ஒட்டி வச்சிங்கன்னா சரியாக போயிடும். இல்லை மூக்கில் மட்டும்தான் ஒழுகுது, ரொம்ப கடினமான சளி இல்லை அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த பகுதியில் 2 மிளகு எடுத்து ஒட்டி வச்சிங்கனாலும் சரியாக போயிடும். இந்த மாதிரி செலவில்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நோய்களை முதல்ல குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க, அதிலே சரியாயிரும். இந்த மாதிரி செலவில்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையான முறையில் இந்த உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம உடம்பை குணப்படுத்திட்டோம்னா நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த முறைகளை பின்பற்றி உங்களுக்கு வரக்கூடிய சளியை நீங்கள் குணப்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்டாக தெரிவிங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.